பாருங்க, கடற்கரையோட ஒரு வா என்ன சொல்கிறேன்னு பார்த்தா ஒரு விஷயம் சொல்லலாம். உண்மையாக இதுலேருந்து கதைக்கக்கூடிய இல்லாமல் கிடக்கோ இல்லையோ.
ரெண்டு மூணு வானம் மாதிரி தான் நிற்கும்.
அதுதான் ரெண்டு மூணு வாகனம் ஓடுறது அங்கே சதாக் புதாக்கண்டு கேட்கும் எல்லாம் சத்தம் காணவே விழுந்தா.
அது இங்கே ஆக்கல பாருங்க, எல்லாரும் வந்து அந்த வாகனம் ஊரில் ஒற்றுமை உண்டு.
ஓ பாத்ரூம் அங்கே ஓகே, பாத்ரூம் எல்லாம் ஓகே. என்னென்றால் இப்படி பார்த்து கொண்டுண்டா சரி வராது. மழை மண்டு குளிச்சுங்கிறத நான் வீடியோ எடுப்பேன். குளிக்கிறாங்களே எவ்வளோ வேகமாக வந்துட்டுருக்கிறேன் பாருங்க. இப்படி பாருங்க, இப்போ நாங்கள் வந்து விடிய காலமாக கொழும்புல நிற்கிறோம். அதாவது வந்து ஏழு மணிக்கு எவ்வளோ ட்ராஃபிக்காக இருக்காண்டு. இந்தா ஏழு மணினாலே ட்ராஃபிக் தானே. என்ன என்ன கொழும்பு கா தெரியாண்டு கூட்டி கொண்டு வந்த நாங்கள். அப்படி வேறுங்க அதில் ஐயா ஒரு ஆள் வந்து பாட்டு பாடி மூலம் அடித்து கொண்டிருக்கிறாரு. என்ன இந்தா வேற வேற தேடு.
அவருக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்.
இதில் வந்து வேறுங்க அப்படியே அண்ணா தான் காணையிலன்னு பார்த்து கொண்டு இருந்தாங்க. ஆள் வேறு இருந்தா அங்கேருந்து வேற ஸ்பீடாக வேற நடந்துருந்தா எவ்வளோ வேகமாக வந்துட்டுருக்கிறேன் வேறு. இப்படியே சோமணி ரெண்டாள் அப்படியே பின்னே போவார். இந்தா இப்போ இப்போ கிட்ட வந்துட்டார். ரைட்,
அதுக்கு ரூம் பார்க்க போட்டோம்.
பஸ் கும்பம்.
கடும்பான்.
Welcome welcome.
மட்டும்
சரி,
நல்ல முகங்களை நான் குளிக்காம உடலாகிடும்.
அதான் குளிக்க போகிறோம்.
அந்த இந்தோனேசியாவில் பிடிச்ச தீவிரவாதி எடுக்கிற வீடியோ அது மாதிரி தான் பாருங்க.
ம்
இதான் ரூம், ஏன் பழமை தங்குறது வந்த
ஏ ஓகேயா?
ஓகே.
படக் படக்குன்னு போகணுமே நேரம்.
நீ டக்குனு குளிச்சு ஒளிச்சு
ஓ படக் படக்
சரிதான் சரி.
ஓ thank you.
படக் படக்குன்னு ஒழுக்கிடுங்க. என் ஆக்கள் கூட இல்லை, நேரம் காணாத.
நேரம் மெல்லத்துக்காக ரவிக்கா இல்லை.
ம்
பிரபா வாயின் ஷாப் ஓனருங்களா? உள்ளே வச்சு பிடிக்க போயிட்டீங்க.
என்ன அவள்
வேலையை குளிச்சு கிளம்புறோம்.
இங்கே களைப்பாங்க, இங்கே வந்து படுத்துட்டான்.
இஞ்சி ரெகலை போடுறேன்.
பெட் ஒன்று தான்.
நல்ல பெட்டு தெரியுமா?
நல்ல பெட்.
அவன் பழக்கடை முன்னாடி அவனை விட்டு போவோம்.
ம் நீ தான் இங்கே.
தனியாக கூட
வந்து ஏற்றுறான்.
ம் அங்கே போகணும்னு கேட்ட நீ அங்கே போட்டு வா.
அப்புறம்
ஆ போட்டு வா,
ம்
இல்லை, வெளியே
நாங்கள் போயிட்டு வரோம்.
அது
ஆ
வெளியே ரூமு.
ம்
ம்
என்ன பிரச்சனைனா அந்த கோழி போட்டு சுட்டு சுட்டு வச்சுக்காங்க.
ம் அதான் மனக்கு
அதான் மணக்குது இங்கே வரவே.
எத்தனை ஓட்டு என்ன பாருங்க.
கோழிக்கானு
ரெண்டு ஜான்சன் இருக்கா, எத்தனை ஓட்டி இருக்கா போய் சொல்லிட்டு போம்.
நாங்கள் அஞ்சாறு மேலே போகுது ஓட்டு.
பத்து.
அவ்வளோதுக்கு ஒரு பொறியில் இருந்துக்காங்க அதை சுடுறதுக்கு.
வெரி வெரி நல்லா ஆக்கள் சுட்டுட்டு அப்படி என்னன்னு சொல்கிறது, பத்து ஏழு வெளிச்சிட்டு உண்டு.
ம்
கோழி பக்கிய வெளியால் ஏற்றோம்.
அது பாத்ரூம் அங்கே?
பாத்ரூம் அங்கே விட போகிறேன்.
சரி பார்த்துரு.
ஓகே, பாத்ரூம் எல்லாம் ஓகே. என்னென்றால் இப்படி பார்த்து கொண்டுண்டா சரி வராது. மழை மண்டு குளிச்சுங்கிறத நான் வீடியோ முடிப்பேன்.
ஓ ஓ டக்குனு டக்குனு பண்ணுவோம்.
குளிக்கிறாங்களே என்ன ஜான்சன் மேலே அது குளி.
லொக்கேஷன் வேண்டாம்.
ஆ ஜான்சன்
ஆ
ஆ
நீ முதலாவது குளி உன்ன வீடியோ இருக்கிற.
எப்படி லொக்கேஷன்? குட்டி குட்டியாக இருக்கு ஆட்டோ இல்லை.
ஓமடா பஞ்சு நல்லா தான் கிடக்கு.
ம் பஸ்ஸுகள் பாருங்க, கீழே தான் படிவு, மேலே ஊத்து.
மேலே ஊற்று வேணும். கொழும்புக்கு வந்தாலே எல்லாம் பெரிய கட்டடங்கள் தானே.
ம் துபாய் மாதிரி தான் இரவுலையும்.
ம் இல்லைன்னு தள்ளி யாரையும் விழுத்தி விட்டால் கட்டஞ்சரி தானே, என்ன சம்பளம் ஆயிரும்.
சரி, தவறி தவறி விழுந்தானு சொல்லணும்.
இல்லை இல்லை, தவறி விழுந்து ஆக்கலதுன்ற விட முழு வாகனம் ஏறிடும்.
ஓ ரெண்டு மூணு வானம் மாதிரி தான் நிற்கும்.
அதுதான் ரெண்டு மூணு வாகனம் ஏறுறது அங்கே சதாக் புதாக்கண்டு கேட்கும் எல்லாம் சத்தம் காணவே விழுந்தா.
ஆனால் இங்கே ஆக்கலை பாருங்க, எல்லாரும் வந்து அந்த வாகனம் ஊரில் ஒற்றுமை உண்டு இல்லைங்க, விட்டு கொடுத்து விட்றாங்க.
ஓ இதெல்லாம் நாங்கள் அந்த வாகனத்தை சரியான முறையை காட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க அப்படின்ட்டு.
ம் விட்டு கொடுத்து நீட்டாக ரெண்டு சைட்டுக்கு ஓவர்டேக் பண்ணி போய் கொண்டு இருக்கிறாங்க.
இந்த மேலே பஸ் ஃபுல்லாக ஒக்கிட்டு போலடாக்கு. இந்த இடத்த எப்படி இருக்குது, டிப்பி டிப்பிக்கு வர காரமே கிடக்கு.
ஃபுல் ஈஸி. டாக்டர் வரலும் போகிறேன்.
ம் அதான் கோன் அடிச்சுட்டு வரேன். என்ன எங்கே நிற்கேன்னு தெரியுது ஆளுக்கு. சரி
அது குலோகாட்டோ ஆகுமே, குலோகாட்டோ சிக்னலோ.
அது
இது என்னமோ
ஓ என்ன எங்க ஒன்று
ஜங்ஷன்
சரி, அப்போ நீ வெளுக்கிட்ட போய் பார்ப்பேன்.
அங்கே
நான் உங்கள் ஃபோனை சார்ஜ் போடணும்.
சரி, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம்.
என்டையும் உக்கா போடணும் சார்ஜை.
என் ஓஃபா போட்டு
இப்படி இப்படி டைமிங் படி போடுவோம்.
என்டையும் வேறு இருபத்தி ரெண்டு கிடக்கு ஒரு.
இப்போ அவர் பல்ல தடி முடியுமான்னு நான் போடுறேன்.
ஆ ஓகே.
நீ குளிக்க நான் போடுவேன்.
அதுக்கு நீ கடைசியாக போடு, உண்ட தேவையில்லை போகணும். அவர் யார்கிட்டே போடட்டும்.
ஃபோன்
ம் எந்த சார்ஜ் இல்லைடா, ஏழு
உனக்கே போகணும்.
என் ஓஃபா போட்டு வந்தான்.
இருபது.
உண்ட அம்மா அடுத்தாரன் வீட்டு அக்காவுக்கு
ஆ விட்டு நம்ம கொம்மான காய்க்கிறது தானே இந்த சின்ன பிள்ளைங்க கதை.
அடுத்தாரன்
அம்மா நான் காய்க்கிறேன், அம்மா நான் காய்க்கிறேன். இல்லை
விஷயம் முடிஞ்சா அடுத்தாரன்.
சரி ம் இங்கே பாருங்க, சார்ஜ் போடுறதுக்கு மாதிரி ஒண்டியாக கிடக்குது. இந்த சரி எங்கே கிடக்கு?
கிட்ட ரெண்டு மூணு பிள்ளை
சார்ஜர் இல்லை, சார்ஜர் இல்லை, இல்லை கொண்டு இல்லை, நானும் கொண்டு
அதுக்குள்ள இருக்கு ஒன்று.
அப்போ எங்கிட்ட சார்ஜ் தானே
இல்லை, விட்டுட்டு.
இங்கே இருக்கு, இதில் ஒன்று இருக்கு. ஆனால் செயினுக்கு தான் காசு போடுறது,
பட்டம்
ஆ ம்
செயினுக்கு போடுற செயினுக்கு தான் காசு. இங்கே ரெண்டு ரெண்டு இருக்கு, ரெண்டு ரெண்டு பிள்ளை.
இந்த பட்டிக்கு எவ்வளோ
மேலே இல்லை எங்கடா கட்டிக்கிறீங்க பார்த்து கொழு. வேறு சார்ஜர் கிடக்கு இல்லைன்னு கிடக்கு.
ஒக்கடை கண்டே. ஓ
அப்போ இங்கே கொழுவோம்.
கூட
இந்தா ரெண்டு மூணு மணிக்கலாம், ரெண்டு மூணு மணிக்கலாம்.
வேலை இது. ஆ வேண்டியம் போட்டு விடுமா.
வந்து
ஆ இங்கே கிடக்கு. ஓகே
பட்டி பிடிச்சிட்டா சரி, உடஞ்சி போய் தான் கிடக்கு.
இல்லை நொறுங்கி போய் கிடக்குடாப்பா.
ம் அவங்க பெட்டியை வந்து இதை கொடுத்த மாட்டாங்களே.
சரி அது ஓகே இந்த இதை போடுங்க.
நான் இது ஒரு ஆடி சரி.
பாருங்க, அது வந்து என்ன சொல்கிறது, அம்மா விட்டுட்டு வந்தபடியாக பிள்ளைகளோட சேர்ந்து கதைக்கணும். இங்கே என்ன நடக்குமா?
அம்மா கவனமா போன பயணங்களை நல்ல மாதிரி முடிச்சுட்டு வரட்டுமா?
ம் சரியா. உள்ளுக்கு அக்கினி புத்திரன் குளிக்கிறான், இன்னும் வரையில.
சும்மா காட்டுமா வாங்கி.
சரி, இப்போ நாங்கள் வந்து மறுபடியுமாக பயணம் என்ன ஏது?
என்ன சுவிசேஷம் போகிறாங்க?
ஆய் கள்ளி கள்ளியே, நீ கொஞ்சம் வேற வேறு வெயிட் கூடி போட்ட போ.
ஐயோ அப்பா மாப்பாண்டி. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு லிஃப்ட்டில் வந்து இப்போ கீழே போய் கொண்டு இருக்கோம். வேணுமா?
கீழே போய் கொண்டிருக்கோம்.
ஆமாம்.
அதை அடிச்சு டிங் தலையில் உரைக்குது உனக்கு.
ம் சாப்பிடல இல்லை இன்னும்.
ஆ ஏ அதான் அதான் எல்லாருக்கும் அந்த சுத்து இருக்கு.
அதான் ரைட். இப்போ வந்துட்டோம் எங்களுடைய ரூமை விட்டு நாங்கள்.
பாருங்கோ, அதாவது வந்து நாங்கள் நின்ற ரூம்.
அவரோட ஃபோன் பேசவா?
எவ்வளோ காலம் இங்கே வேலை செய்கிறீங்க?
நான் இந்த கம்பெனியில் பத்து வருஷம் மேலே நிற்கிறேன்.
ஆ
ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ்.
ஓகே, உங்களுக்கு இங்கே வேலை
எங்கள் பிரான்ச் மூணு இருக்குது.
சரியா? ஆ உங்களுக்கு இங்கே வேலைக்கு வந்ததுலேருந்து ஓகே. நைட் டைம் நீங்கள் நிற்கிறதா?
நான் ஒருத்தர் சொன்னால் நான் ஏர்லி மார்னிங் ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட்,
சரியா.
பிஎம் ரெண்டு மணிக்கு ஆஃப்.
இது எப்படி இந்த இடத்த பொறுத்தவரை சொல்லப்போனால் எப்படி இந்த இடம், இந்த இந்த இடத்துல எப்படி உங்களுக்கு business?
Business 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 வந்து ஓகே.
ஆ
என்ன காரணம்னு கேட்டால் கஸ்டமர்ஸும் அப்படி ஜென்யூனாக வார
கூடுதலாக இங்கே எப்படி ஃபாரின் நாக்கெல்லாம் கூட வர்றவங்களா இல்லையண்டா ஃபுல்லாக ஃபுல்லாகவே கொமனா?
நம்ம நம்ம ஸ்ரீலங்காக்கள் தான் நிறைய பேர்.
சரியா.
ஸ்ரீலங்காவில் ஆட்கள் தான் வந்து ஜெனுவின்.
ம்
ஆனால் ஃபாரினர்ஸ் வந்து நான் இது பண்ணலை. ஆனால் வந்து இந்த நூற்றில் ஒரு சிலர் வந்து பேரம் பேசி அப்படியெல்லாம் இதாகும். ஆனால் ஸ்ரீலங்கா ஜெனுவின்.
ஆ அப்போ இது நீ உங்களோட இடம் இங்கே தானே?
போனாங்க தான்.
இங்கே தான்.
ஆமாம்.
ஓகே, வேண்டிய பரவாயில்லை. சில பேர் வந்து உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, ரொம்ப தூரம் விட்டு வந்து வேலைகளுக்கு நிற்கிறது, குடும்பத்தை பிரிஞ்ச ரொம்ப சரியாக கஷ்டமாக இருக்கும் இல்லையா?
ம்
வந்து இப்படி தான் சொல்ல வேலைக்கு நிற்கிறேன். உங்களுக்கு பக்கத்து என்னுடைய ஓகே போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஓ
என்ன சாப்பாடு எல்லாம்?
ஓ சாப்பாடெல்லாம் வந்து எங்களுக்கா நாங்கள் எல்லாம் கடையில் கடையில் தான் சாப்பிட்றோம்.
ம் கடையில் தான். பரவாயில்ல பரவாயில்ல. ரூம் ரூம் மூலம் வந்து ஓகே தான் இருக்குது, அது பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
ம் ஓகே, உங்களுக்கு சேஃப் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சேஃப் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு இப்போ ரூம்லேருந்து என்ன சரி, எங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவைகளுடைய என்ன இன்னொரு தேவைனாலும் ஜீரோ கடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட அலுவல்
ஐயோ இப்போ நாங்களும் வந்து அடிச்சு நாங்கள் தானே
டோர் டோர் டோருக்கே வந்து அது செயல்படுத்தப்படும்.
மேலே நாங்களும் அடிச்சு நாங்கள் அடித்த உடனே வந்துட்டாங்க.
உங்களோட பேர்
சுமன் சுமன் ம்
சுமனா? நல்ல ஓ சொன்னார் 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 சொன்னாரா?
அவன் இப்போ விட்டுட்டு எங்களை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அப்போ நாங்களும் வந்த நாங்கள் இந்த இடத்துல ஒரு நினைவாக இருக்கட்டுமென்ட்டு தான் ஞாபகமாக இருக்குன்னு தானே உங்களை எங்களோட வீடியோட இணைச்சி கொள்கிறோம்.
ம் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அப்போ என்ன ஒரு ம ஒரு ஒரு மணிக்கூட ஒரு ஒரு நாட்டு டைமு.
மணிக்கூடுல வேலை சொன்னால் இப்படி தான் வந்து என்னென்னு கேட்டால், இது வந்து குறிப்பாக வந்து இது வந்து த்ரீ த்ரீ ஸ்டார் வந்து இது வந்து ஹோட்டல் த்ரீ ஸ்டார் வந்து இதில் இந்த என்ன சொன்னால் அனாகத்து, அதாவது ஃபியூச்சர் ஃபியூச்சர் ஓப்பன் எல்லாமே வந்து மெயின் வந்து டூரிஸ்ட் மட்டும்தான் அப்படின்ற கட்டத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆ
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அசம்பாவிதங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த கொரோனா அந்த இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் அப்படி இப்படி இதாகி தான் நாங்கள் ஃபுல் லோக்கல் எல்லாமே அப்படி நாங்கள் அலோட் பண்ணுறதுக்கு இதாகணும்.
சரிங்க. ம் ஆ அப்போ அதான் அந்த கொண்ட்ரோல் இதில் அந்த ரூல்ஸை வந்து கடைப்பிடிச்சி வந்தபடியே ஓகே இருக்கேனே. இல்லை என்று சொன்னால் பேர் கட்டுரும் ஏண்ணே.
ஓ கட்டாயம் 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 கட்டாயம்.
தொழிலுக்கு வந்து பேர் கட்டக்கூடாது முக்கியம் என்ன, பேருக்காகத்தான் வருவாங்களே என்ன.
ஏ இப்போ நான் இப்போ என்னை பொறுத்தளவு இல்லை, நான் அவங்கவுங்க எப்படின்னு நான் தேடுறது இல்லை. என்னை பொறுத்தளவு வந்து சேவிஸ், அதாவது இது வந்து இங்கே பாருங்கள், சேவை, இந்த சேவையை வந்து நான் சரியாக செய்யணும் தான் கூடுதலாக எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக உண்மைதான்.
கட்டாயம் கூடுதலாக அவங்களோட என்ன எங்களால் ஒரு குறை குறைபாடுகள் என்ன சரி இருந்தால் அதை வந்து உடனே வந்து நாங்கள் அதை நிவர்த்தி பண்ணணும். அதுதான் எங்களோட எந்த எந்த தனிப்பட்ட கருத்து.
இல்லை உண்மை, நீங்களோட தனிப்பட்ட கருத்தை நான் வரவேற்கிறேன். என்னென்னு சொன்னால் உண்மையிலே அப்படி தான் இருக்க வேணும்.
ம்
சரி, அவங்க வெளுக்கிட்டாங்களோட கடைக்கு கூப்பிட்றாங்க நின்று ஒன்று. சரி அண்ணா, அப்போ சந்தோஷம்.
கட்டாயம்.
சந்திப்போம் ப்ரோ, மறுபடியும் வருவோம். ஓகேயா, பாய்.
ஓகே ஓகே நீங்கள் என்ன இது உங்களோட
என் MR SUMAN.
MR SUMAN என்ன உங்களோட இது வரும்?
ஓ இது வேறு.
Okay okay thank you thank you thank you bye bye bye.
Okay, thank you, bye.
Meet will be uh, will be soon.
O Okay bye. அப்படியே நான் வெளியில் வந்துட்டேன் பாருங்கோ. அப்படியே பாருங்கோ, இதில் வந்து கோல் பேசிக்கிட்ட வந்து நாங்கள் நிற்கிறோம். அதாவது அந்த பீச் இதில் வந்து பாருங்க நிறைய ஆட்கள் வந்து நிற்கிறாங்க. இப்போ உண்மையாக எங்களால் இயலாது. காரணம் என்னென்னா இரவு வேலைக்கு வெளுக்கிட்டது. அப்படியே விடிய வந்து இப்படியே வந்து எங்களோட அலுவலாக தெரிஞ்சபடியால் இயலாது. இப்படியே இருக்குன்னு நான் உங்களுக்கு இடத்தை வந்து காட்டுறேன்னு இப்படி இருக்குன்ட்டு பாருங்கோ. இந்தா இந்த நேரம் வந்து ஆனால் இதில் வெயிலாக இருந்தாலும் ஆட்கள் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க.
பின்னேற டைம்லாம்
அவசரம் வழுக்கிட்டு நேற்றைய பயணம் ஒரு பெரிய ஒரு அவசர அவசரம் வழுக்கிட்ட பயணம். உண்மைக்குமே வந்து இயலாது ஒருத்தராலையுமே. ஏன்றால் எதிர்பாராமல் உடனே வழுக்கிட வேணுமென்ற ஒரு சூழ்நிலையில் வழுக்கிட்டாங்களே என்ன
திடீரெண்டு எப்படியும் எத்தனை பதினொன்றரை இப்போ என்ன?
பதினொன்றரை ப்ரோ தான்.
ஓ
இங்கே அப்படி பாருங்க, எண்ணெய் தலைக்கெல்லாம் எண்ணெய் எல்லாம் பேச்சு. நான் எல்லாம் அப்படியே வார நிலைமையில இல்லை, பல்லு கொதி வேறு.
ஆ
ஆனால் எல்லாம் பாண்டு உண்டா போகணுமென்றதுக்காக அப்படியே விட்டு வழுக்கிட்டு நாங்கள். இப்போ மறுபடியும் இந்த இடத்துல இப்போ இப்போ வந்து நாங்கள் அலுவல் எல்லாம் முடிஞ்சு தானே வந்த அலுவல்.
அலுவல் முடிஞ்சு இனி கொஞ்ச நேரம் இந்த படியனையில் இந்த மால் அது இது பார்க்கணுமெண்டா பார்த்துட்டு இனி வெளிக்கிட தான்.
ஓ அங்கே வாங்க அப்படி
பாருங்க, பில்டிங் எல்லாம் வந்து என்ன சொல்றது, நான் அடிக்கடி காட்டிருக்கோம். நீங்கள் காட்டினீங்களோ இந்த பீச்
நான் முதல் வந்து பிறகு பிறகு வந்து வீடியோ எடுத்து கா காட்டையில்.
காட்டல? அது நார்மல் அங்கே சேனல்ல எல்லாம் எடுத்து போட்டிருக்கோம். என்ன சொல்கிறது வந்து இது இப்போ மதிய டைம், நடு மதியம், அதில் வந்து ஆட்கள் குறைவாக இருக்குது.
அதுதான் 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 இல்லை நாங்கள் நினைக்கிறோம் இப்போ இருந்தாலும் பரவாயில்லை, இவ்வளோ வாகனங்கள் இவ்வளோ ஆட்கள், அதாச்சும் எல்லாம் குளிக்கிறதெல்லாம் அங்கே குளிச்சு கொண்டு நிற்கிறதில்ல.
ஓ அதான் மக்கள் வந்து கொண்டே இருக்கும். நிறைய ஜனங்கள், வெளிநாட்டு ஜனங்கள், மற்ற சிங்கள ஆட்கள்லாம் நிறைய பேர் வாரவங்க. என்ன டைம் என்ன சொல்கிறது
ஆனால் என்ன சொல்கிறேன்னு பார்த்தா ஒரு விஷயம் சொல்லலாம், உண்மையாக இதுலேருந்து கதைக்கக்கூடிய இல்லாமல் கிடக்கோ இல்லையோ
இல்லை, எனக்கு இல்லை, உண்மையே இல்லை, மயக்கம் வரோம் இல்லை.
தலையை சுத்துது என்ன.
ஓ
ஏண்டா உண்மையாக நேற்று கவிதாசான் வேன் ஓடிக்கொண்டு வந்தது. அப்போ அதனடியால் ஒன்றும் செய்யலை. என்றால் கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்களும் ஒரு இடப்பட்ட நேரத்தில் வேறு நானும் நித்திரையாக போயிட்டேன். அப்போ தம்பியோட முன்னுக்கு இருந்து தம்பி கொஞ்சம் தூரம் முடிப்புற கவிதாசன் ஓடிக்கொண்டு இருந்தோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் வாகனங்கள் ஓட்டாங்கன்னா நாங்கள் மூணு பேர் தான் ஓடுறது. ஆனால் நேற்று தொடரவே இல்லை.
அது போகக்குள்ள ஓடுது இல்லை அந்த நம்பிக்கையில் இப்போ வரக்குள்ள வந்து சாய் வந்து சேர்த்துருக்கு. சந்தோஷம் என்னன்னு சொன்னால் பசிக்கிற மாதிரி இருக்குது. இப்படியே சுற்றிட்டு வர போய் சாப்பிட்டா தான் ஒரு நல்ல ஒரு தெளிவு கொண்டு வரும்.
சாப்பிட்டு அப் உண்மைதான் அப்படியே வழுக்கடை சரியான சாப்பிட்டு
அப்படியே வழி கூடணும். மற்ற தெரியா நீ டிரைவிங் இப்போ நான் வந்த அலுவல் ஒரு பக்கம் இருக்கு, மற்ற மற்ற இப்போ சேனலுக்கு வீடியோ போடுற அலுவலும் பார்க்கணும்.
அவ்வளோ அது எல்லாத்தையும் பார்க்குறது உண்மைதான்.
வீடியோக்களை எடிட் பண்ணணும், வீடியோ எடிட் பண்ணணும், வீடியோ எடுக்கணும்.
ஆனால் நான் கோல்கதை கேட்க சொல்லியிருந்தாங்க ராக்கள் என்ன கேட்டாங்க, அடே உங்களுக்கு அலுவல் முடிஞ்சா போய் நித்திரையை கொள்ளுங்க.
ஆ
எங்களை மாதிரி ஒரு மனுஷர் தெரிய மாட்டாங்களே உண்மையிலேயே.
நாங்கள் மனுஷன் இல்லை, இயந்திரம் தானே.
அதான் சொல்கிறேன், உண்மையாக எங்களை போல ஒருத்தர் இல்லை. வந்தாலும் உங்களுக்கு இரவு பகலத்து நித்திரை பகலன்றது ஒன்றையுமே யோசிக்கிறீல்ல. என்ன வாரது அலுவல் அதை பார்க்கணும் போகணுமென்ற ஒன்றையும் தான் நினைச்சு கொண்டிருக்கிறது. அந்த வகையெல்லாம் கஷ்டம் உண்மையிலே. என்ன அது இந்த ரோட்டில் இவ்வளோ ஆக்சிடென்ட்டுகள் இவ்வளோ இதுகளுக்குள்ள இட செலவுகளுக்கெல்லாம் போய் வாரம் நாட்டில் நடக்கிற ஆக்சிடென்ட்டுகளுக்குள்ள ஒரு தடவை ஒரு தடவை நினைச்சு பயம் வரும், ஐயோ நித்திர கொள்ளையிலேயே. ஆனால் நாங்கள்
எந்த இரவு ஃபுல்லாக நித்திர ஓடலாம் வந்து இந்த கொழும்பு டிராஃபிக்குள்ளே தெரியும் தான் கொழும்புல எப்படி வாகனம் ஓடுவாங்கன்ட்டு.
பின்ன என்ன அதுவும் விடிய காலையில் இப்படி இருக்க மாட்டேது நான் ஸ்கூல் டைம்.
இந்த டாஷா அப்போ ஏதோ மழை பெஞ்சு பனிமூட்டம் இது செஞ்ச மாதிரி இருந்துச்சுடா. அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு க்ரௌடாக இருந்துச்சு. காலையில் தெரியும் தான், நீங்கள் பார்த்துனீங்க தானே எவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லி.
பின்ன என்ன
அப்படி வந்து என்ன சொல்கிற, வந்த அலுவல் வந்து வெற்றிகரமான.
மற்ற அதான் சில சில நேரங்கள்ல எங்களுக்கு அந்த காலை மேலே வரக்கூடிய மாதிரி சந்தர்ப்பம் இருக்குமே, இல்லைன்னா மற்றபடி தெரியாது.
ஓ நாங்கள் லேட் லேட் நைட் வழிக்கூட்டா வந்து எப்படியும் விடிஞ்சிடும். நாங்கள் இங்கே வாரத்துக்கு விடிஞ்சா வந்து எப்படியும் ஒரு ஒன் ஒரு ஹவர் ஒன்றரை ஹவர் வந்து லேட்டாக தான் நான் கொழம்பு வரலாம்.
அதுதான் அதுதான்
ஏன்னு சொன்னால் வார வழியில் ஸ்கூல் டைம்ன்றதால மற்ற வந்து வேலைக்கு வழிக்கூட்ட எல்லாரும் போகிற ஒரு காரணத்தால் வந்து எல்லாருமே வந்து அந்த டைம் வழிக்கூட பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். அதே டைம் வந்து நாங்கள் ஒரு நாலு மணி அஞ்சு மணி அந்த டைமுக்குள்ளே வந்தோம்னு சொன்னால் அந்த ஒன் ஹவரை வந்து மிச்சம் பிடிக்கலாம், குயிக்காக வந்துடலாம்.
கண்டிப்பாக உண்மைதான்
இந்த டிராஃபிக்கால் தான் வந்து பிரச்சனை. மற்றபடி ஓகே. இப்போ வந்து நான் போகும்போதும் டிராஃபிக்கோட தான் போகணும். இப்போ நீட்டு கொழம்பு ஆனமடு ரோடு மட்டும் டிராஃபிக் தான்.
உண்மைதானே. என்ன இப்போ இந்த டைம் வெளுக்கிற அப்புறம்டா ஓகே தான். இப்போ நேரம் வந்து பன்னெண்டரை ஆகிட்டுது, இந்த அலுவலம் முடிஞ்சுது.
ஓ முடிஞ்சுது.
சரி, மற்றது உண்மையாக என்ன நிப்பாட்ட போனதோட ஏன்னா கதைக்கு இயலாது. ஏதாச்சும் சாப்பிட்டால் ஏதாச்சும் ஒரு இது வரும் என்ன
டயர்டப்பா எனர்ஜி கொண்டு வரும். அதுக்கு பிறகு எதுவும் நான் காய்ச்சி போடக்கூடிய மாதிரி தான் போகிறோம்.
பா பார்த்துக்கொள்ளும். ஓகே, இந்த பாருங்க, திரும்ப உங்களை சுற்றி காட்டுறேன். கட்டிடங்களையும் பாருங்க, பஸ் எல்லாம் போகுது, எல்லா அமைப்பும் நல்லா தான் இருக்குது. ஓகே பாருங்க, கடற்கரையோட ஒரு வாகனம் போகுது பாருங்க அப்படின்னு.
அடிச்சி போல வந்த
அங்காள அங்காள பாடு அதான் இவன் விட்டான் மிச்சத்தை பாடு.
என்ன பாட்டு? ஏன் பிறந்தாய் மகனே?
ஜான்சன் என்ன நித்திரையோ?
ஏ கண்ணழகு பட்டகமே காதழகு கொட்டகமே ரீராரீ.
சரி, அப்போ நாங்கள் வந்து இப்படியே எல்லாருமே வந்து விளக்கிட்டோம். அதாவது வந்து வந்து நாங்கள் மறுபடியும் விளக்கிட்டோம் வீட்டை போகிறதுக்காண்டு.
அதுதான்
ஆ
உண்மையிலே என்ன சொல்றோம், கடவுள் கடவுள் பக்தியா
சரியான கிளம்பி தான் எல்லாருமே வந்து
இப்ப தாங்களா இருக்கு பார்த்தா தெரியும்.
பெரும் பெருமைகளோட இருக்கிறாங்க.
உங்களுக்கு பார்த்தாலே நம்மள விளங்க. ஏன் நாங்க இப்படி வரும் கடவுளே.
அதை ஜான்சன் என்ன ஜான்சன் பெருமையிலோடானோ?
ஓ, எல்லாரும் உட்காம
சரியான வெயில், சரியான வக்கியாக கிடக்குண்ட என்ன தெரியல. இப்போ நாங்கள் இப்போ எங்கே அப்படியே வேறு ஹைவேக்கு போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்களா கேஸ் கம்பெனியை அப்படி இருக்கண்டு. இதுதான் கேஸ் கம்பெனி. வாகனங்கள் மறுபடியும் இந்த போன் கீழே விழுந்துச்சுன்னா இதுக்கு மேலே டயர் ஒன்று ஏறிடும். ரைட், அப்படியே நாங்கள் இப்போ நீ ஹைவேக்கு போ ஹைவேக்கு ஏற போகிறோம். சரியான டிராபிக் தானே. ஏன்னா இப்போ டைம் வெள்ளனு தானே, அதனுடைய சரியான டிராபிக்காக இருக்குது. இப்படி கீழே வரோம், கீழே போய் கொண்டிருக்காங்கள மேலே இதை ஒன்றையும் பார்த்துருப்பீர்கள் வீடியோ ஒன்று. இது பின்னுக்கு வர வாகனங்கள், கட்டிடங்களை பாருங்க. ரோட்டை உடம்புல காற்று விட இப்படி இருக்குமே.
மணியா இருக்கு தெரியுமா?
ஆ நல்லா இருக்கு தெரியுமா? ஏசியை விட காற்று, இயற்கை காற்று நல்லது.
இயற்கை இயற்கை அனுபவிக்க முதல்.
அதான் உடம்புல சும்மா பட சும்மா வேற லெவலுக்கு தான் இருக்கேன்.
செயற்கை எதுவுமே தேவையில்லை. வந்து விலங்கு செயற்கை வந்து உடல்ல வந்து கொள்கிற சாமான், இயற்கை தான் உடல்ல வந்து வளர்த்தெடுக்கிற சாமான்.
உண்மைதான்.
விலங்குனாலும் சரி, எந்த மருத்துவத்திலும் இயற்கை மருத்துவம் தான் சிறந்தது.
அதான் நாங்கள் ஆயுர்வேதத்தை தேடி ஓடுறோம் நாங்கள் என்ன எல்லாத்துக்குமே
அதுதான் அதான் நீங்கள் ஓடுற நீங்கள் ம்
ஓடிக்கொண்டே திரிகிறோம் இப்படியே.
இதுதான்
ஜான்சனை பார்க்க எனக்கு ஜான்சன் வெக்கையில சுருட்டி போட்டு போட்டு மேக்கடா ஜான்சன். ஆ
உருளைக்கிழங்கு வித்துட்டு வந்தாங்க மாதிரி.
இப்போ நல்லா இருக்கு. ஹைவே காற்று வருது நல்லா.
ஓ
ஆ ஆசையாக இருக்கு.
இப்போ ஆசையாக தெரியுமா?
ஆசையா இருக்கு.
ஜில் புல்லன் இருக்கு, ஜில் புல்.
ஜில் புல்லட் இருக்கா? இந்த உடம்புல பட்டாலும் ஜில் புல்லட் இருக்கும்.
உடம்பு ஜில் புல்
ஆ புளியங்குத்தி மேய்க்கிறாங்க.
மாப்பாண்டி
ஆத்தி
பின்னால்தான் காரோட வருது.
வருதியா?
நல்லா இருக்கு.
இப்போ தான் கடவுளை கண்டு மாதிரி காத்தப்பா தெரியுமா?
ஆ
பொருளமா பட்ட பாடு சாப்பிட்டதும் காணும், செமிச்சதும் காணும்.
இப்போதானே காய் நேற்றுலாம் காய்.
இப்போ போகிறோம், கொஞ்சம் தாள தந்துடுவாங்க வேனோட.
இது ஃபுல்லாக மான்வானன் அக்னின் தான் டிரைவர்.
நானும் என்ன செல்லக்குட்டி வந்து பக்கத்தில் எனக்கு பாட்டு பிடிச்சிட்டு இருக்கு. நானோட என்ன நாங்கள் ரெண்டு பேரும் தான் சரி முன்னுக்கு இருக்கிறாங்க.
ஒரே படிப்பு தான்.
என்ன அதான் என்ன பாட்டு பாடுறேன்?
வீட்டவங்க மட்டும் பாட்டு தானே பிறகு அந்தந்த டைம்ல அந்த பாட்டு திடீர்னு கேட்டா வராது பாட்டு.
என்ன பாடுறாண்டே மனுஷன் நாங்கள் அவர்
நான் உண்மையில இந்த ஹைவே மாதிரி யாழ்ப்பாணம் ஒரு அடியா ஹைவே யாரா
ஆ வேறு கருத்துரைக்கு நாள் நிமிஷம் நிற்கலாம்.
இது இது ஓ வர்றாங்க ரெண்டு மூணு மணி நேரம் போகலாம், மூணு மணி நேரம் போயிடலாம்.
எல்லாமே வந்து மாறும். என்ன
வருமானம் இப்போ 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 நம்பிக்கலாம்.
காலம் செல்லும்.
நான் செத்த ஒரு காலத்தில் வந்து
சில உண்ட பிள்ளைன்ற காலத்தில் ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படலாம்.
அது பொண்டாங்க இல்லை,
யோசிக்க வர வர பார்ப்போம். வளர கோயிலில் பார்ப்போம்.
எனக்கு வேணாம், எனக்கு பெண்ணே வேணாம் அப்பா, பெண்ணே வேணாம்.
சரியா? வளர கோயிலில் பார்ப்போமா உனக்கு? சரி, அப்போ நாங்கள் வந்து விளக்கிட்டாம இப்போ இதோட வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்களேன்னு சொன்னால் டைம் காணாது. எல்லாத்துக்குமே ஒரு டைமை குறித்து தான் நாங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.